மரபு விதைகளோட Rajasthan விதை திருவிழா நோக்கி பயணப்பட்ட எங்களுக்கு twist மேலே twist. வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நம்ம தஞ்சாவூர்லேருந்து அப்புறம் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நான்கு நபர்கள் Rajasthan விதை திருவிழாக்காக மரபு விதைகளோடையும் பொருட்களோடையும் தமிழ்நாட்டிலிருந்து பயணப்பட்டோம். இந்த பயணத்தில் நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய twist ஒன்று ஒன்றையும் சமாளித்து தான் பயணப்பட்டுட்ருக்கோம். அது குறித்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான காணொளி தான் இந்த காணொளி. முதல்ல எடுத்தோன்னே ஆறு நாட்கள் நடக்க இருந்த Rajasthan விதை திருவிழா கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த விதை திருவிழாவுக்காக எல்லாம் தயாராகிட்டோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டிக்கெட்டு புக் பண்ணியிருந்தோம். அப்போ ட்ரெயினில் டிக்கெட்டு கிடைக்கல. அப்போவே இருபத்தி நாலு வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தது. அதுக்கப்புறம் தக்கல் ட்ரை பண்ணோம். தக்கல்லையுமே டிக்கெட் கிடைக்கல. பதினாலு பதினஞ்சுன்னு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக, இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ட்ரெயின் மன்னார்குடியிலேருந்து தான் கிளம்புது. Rajasthan கோட்டா கோட்டா தாண்டி போகக்கூடிய ஜெய்ப்பூர் வண்டி. அப்போ அந்த கோட்டாவில் தான் நாங்கள் இறங்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. மன்னார்குடியிலேருந்து போகுதுன்னு தெரியாமல் நண்பர்கள் மூலமாக சென்னையிலேருந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அப்போ எனக்கும் சென்னைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம், ஏழரை மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் பயணம். ஆனால் மன்னார்குடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் பயணம். அப்போ அதுக்கப்புறம் பயணத்துக்கு மொதல் நாள் பார்க்கும்போது தான் அந்த ட்ரெயின் மன்னார்குடியிலேருந்து போகுது அப்படின்ட்டு, அப்போ இங்கேருந்தே டிக்கெட் புக் பண்ணியிருக்கலாமேன்னு நினச்சோம். சரி, அதுதான் போச்சா அப்படின்ட்டு பயணப்பட்டோம். போயிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் போகிறோம். அந்த பஸ்ஸு போயிட்டே இருக்கும்போது எதுக்கு ஒரு டூ வீலர் வந்துருச்சு. டூ வீலர் வந்தோடனே பஸ்ஸு டிரைவர் பஸ்ஸை ரோட்டை விட்டு கீழே இறக்கிட்டாரு. கீழே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு நல்ல ஈரமாக இருந்துச்சு. பஸ்ஸோட ஒரு பக்கத்தோட ரெண்டு டயரும் பார்த்தீங்கன்னா முழு டயரும் மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. மண்ணுக்குள்ளே போனோடனே பஸ்ஸு இப்படி வந்துருச்சு. அப்போ நல்ல வேளை அந்த பதட்டத்தில் மக்கள் எல்லாரும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த பஸ்ஸு இப்படி நின்னோடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் பயத்தில், இப்போ எனக்குமே நல்லா பயம் வந்துருச்சு, திடீர்னு பஸ்ஸு இப்படி வந்துருச்சு. பயத்தில் எல்லாரும் இறங்குறதுக்கு முற்படும் போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் நெரிசல் ஏற்பட்டு கீழே விழுந்தாங்க. ஒரு சில பேர் சின்ன சின்ன காயங்களோட விழுந்ததுக்கப்புறம் ஒரு போஸ்ட் மரத்தில் மோத போன பஸ்ஸு ஒரு ஒரு ரெண்டு விரல் உள்ளே வைக்கலாம் கேப்பு, அந்த அளவுக்கு திரும்பி அதில் மோதாமல் போய் நின்றுச்சு. அப்புறம் எல்லாரும் பஸ்ஸை விட்டு கீழே இறங்குனதுக்கு அப்புறம் அந்த பஸ்ஸை மெதுவாக தோ பண்ணி மேலே எடுத்து நிப்பாட்டிட்டாங்க. ரோட்டில் ஒரு பள்ளத்துலேருந்து மேலே எடுத்துட்டாங்க. உடனே எல்லாரும் அதே பஸ்ஸில் ஏறி நாங்கள் மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு போயிட்டோம். இந்த மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ஏழு நிமிஷம் ட்ராவலில் தான் இது நடந்தது. சரி, அதுலேருந்து தப்பிச்சாச்சுன்ட்டு போய் ட்ரெயினை பிடிச்சாச்சு. ட்ரெயினை பிடிச்சி போயிட்டே இருக்கும்போது ஒரு ஒன் ஹவரில் எங்களுக்கு ட்ரெயின் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நாங்கள் புக் பண்ண டிக்கெட்டு Rajasthan கோட்டா பகுதிக்கு புக் பண்ண ட்ரெயின் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நல்ல வேளை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்லேருந்து சென்னை எக்மோரில் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் போனால் ஆர்ஏசியில் கிடச்சிது. ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டுக்கு மாறிட்டோம். மாறும்போது என்ன ஆச்சு, எங்கள் கூட வந்த நண்பர் ஒருத்தர் ஒரு பொருள் வாங்குறதுக்காக அந்த கம்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில் போயிட்டார். அந்த பிளாட்ஃபார்மை விட்டு வெளியில். அவர் வர்றதுக்குள்ளே ட்ரெயின் எடுத்துருச்சு. கால் மணி நேரம் சென்னை எக்மோரில் நின்ன ட்ரெயினை அவர் போயிட்டு அந்த பொருள் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே ட்ரெயின் எடுத்துருச்சு. அவர் அந்த ட்ரெயினை விட்டுட்டார். ஏன் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி ட்ரெயினை விட்டுட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக போராடி தமிழ்நாடு எக்ஸ்பிரஸை பிடிச்சி அவர் ஏறிட்டார். தமிழ்நாடு எக்ஸ்பிரஸை பிடிச்ச உடனே எங்கே மீட் ஆகுது அப்படின்னா விஜயவாடா. விஜயவாடா தாண்டி ஒரு இடத்துல ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணிக்கலாம், அங்கே வந்து ட்ரெயின் மாறிக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தில் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது அங்கே தான் அடுத்த twist. நைட்டு ஒரு பத்தரை மணி இருக்கும். எல்லாரும் பேசிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுட்டு தூங்கலாம்னு பிளான் பண்ணி ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்க போனோம். எல்லாரும் ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட தூங்க ஆரம்பிச்சுட்டோம். அப்போ தான் ஹரியானாலேருந்து லல்லு பையா கால் பண்ணார். ஃபோன் பண்ண உடனே வாட்ஸ்அப் கரோ வாட்ஸ்அப் கரோன்னாரு. இவர் இந்த நேரத்துக்கு என்னடா வாட்ஸ்அப் கூப்பிட்றாருன்ட்டு வாட்ஸ்அப்பில் போனால் அங்கே தான் அவர் என்ன சொல்லியிருந்தார், நீங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, அப்படியே திரும்பி உங்களுடைய வீட்டுக்கே போயிருங்க, நிகழ்ச்சி வந்து கேன்சல் ஆயிடுச்சு அதிகமான மழைனால அப்படின்னோம். நாங்கள் ஒன்று பயா நாங்கள் ஆந்திராவை தாண்டிட்டோம் அப்படின்னோம். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் ஆந்திராவை ஆந்திராவை தாண்டிருச்சு ட்ரெயின், ஆந்திராவில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ அவர்கிட்ட அப்படி சொல்லும்போது அவர் அஃபிஷியல் குரூப்பில் எந்த இன்ஃபர்மேஷனும் வரலையே அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா அந்த நிகழ்வுக்குன்னு ஒரு அஃபிஷியல் குரூப் இருக்குது. அந்த குழுவில் ஆறுநூறு எழுநூறு பேர் இருக்காங்க. அந்த குழு அந்த நிகழ்வு குறித்த எல்லா அப்டேட்டுமே அந்த வாட்ஸ்அப் குழுவில் தான் வந்துட்டுருக்கு. அப்போ அந்த குழுவில் இந்த மாதிரி நிகழ்ச்சி தள்ளி வச்சதா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லையே அப்படின்னு. அப்புறம் அவர் சொன்னார், இது ஆஃப் the information, நாளைக்கு தான் குழுவில் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ நீங்கள் லாங்லேருந்து வரீங்க, அதனால் முன்னாடியே உங்களுக்கு தகவல் கொடுத்தோம், நீங்களும் இதை குழுவில் போய் போட வேண்டாம். ஸோ ஏதாவது இஷ்யூ ஆகும், அவங்களே முறைப்படி குழுவில் போட்டுருவாங்க. ஏன்னா நிகழ்ச்சிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்போ அவங்களே ஏதாவது இன்ஃபர்மேஷன் போட்டுருவாங்க, நீங்கள் வந்து ரிட்டர்ன் போயிடுங்க ப்ளீஸ், உங்களுக்கான ட்ராவல் எக்ஸ்பென்ஸை கூட நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு எப்பட்றா திரும்ப போகிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணோம், அவர் இன்னொரு ட்ரெயினில் இருக்கார், நாங்கள் இந்த ட்ரெயினில் இருக்கோம். ஃபோன் பண்ணி என்ன பண்ணலான்னு பேசிகிட்டே இருக்கும்போது அப்போ தான் எங்களுக்கு திடீர்னு மகாராஷ்டிராவில் அனில் கவால் ஞாபகத்துக்கு வந்தார். இனிமேல் நம்ம வீட்டுக்கெல்லாம் போயிட்டு திரும்ப இவர் தோட்டத்தை பார்க்க வரணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வரமாட்டோம், சரி பரவாயில்ல அங்கே போகலைன்னா பரவாயில்ல, நம்ம ட்ரெயின் மாறி இங்கே வந்துடலாம் அப்படின்னு ட்ரெயின் பார்த்து இவருக்கு ஃபோன் பண்ணோம். இவர் ஃபோனை எடுத்து நல்ல வேளை பத்தரை மணி ஃபோன் எடுப்பாரோ என்னன்னு யோசிச்சுக்கிட்டே தான் பண்ணோம். ஃபோனை எடுத்தோன்னே இவரும் இந்த Rajasthan நிகழ்ச்சிக்கு வர்றதா இருந்துச்சு, இவரும் வர மாதிரியான திட்டம் இருந்து இவர்கிட்ட கேட்கும்போது எனக்கு இன்ஃபர்மேஷன் தெரியல, நாளைக்கு தான் தெரியும் அப்படின்ட்டாரு. சரி ரைட்டு, உங்கள் தோட்டத்தை நாங்கள் பார்க்க வரலாமா அப்படின்னு கேட்டோம். ஏன்னா நாங்கள் அந்த Rajasthan அவங்க ஆர்கனைசர் மூணு பேர் இருக்காங்க, அவங்க மூணு பேருக்குமே மாற்றி மாற்றி கால் பண்ணி கேட்டோம். அப்புறம் அவங்க உண்மையான தகவல் தான் போஸ்ட்பாண்ட் ஆகிருக்கு, மேபி நவம்பர் டுவெல்லுலேருந்து செவன்டீன்குள்ளே நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, இடையில ஒரு பத்து நாள் தானே இருக்குது, ஒரு ட்ரிப் அடிச்சிருவோமே, அந்த ஃபார்மர் இந்த ஃபார்மர்னு பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சிக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணாமேன்னு ட்ரெயினை மாறி Solapur போகிற ட்ரெயினை ஏறி வந்து இறங்கிட்டோம். Solapur போகிறதுக்கு கிளம்பிட்டோம். Solapur வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, இந்த ஈவெண்ட் வந்து டிசம்பர் மாதம் தள்ளி வச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. எது, Rajasthan இல் நடக்கிற இந்த ஈவெண்ட் வந்து டிசம்பர் மாதம் தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ அங்கே வந்து பிரசிடெண்ட்டு, சீஃப் மினிஸ்டர், அந்த ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர், அதுக்கப்புறம் அங்கே கவர்னர்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் டேட் கொடுக்கறதுக்கு யோசனையாக இருக்குது. அதனால் ரெயினாகவும் இருக்குது, அந்த கிரவுண்டு பூரா வந்து தண்ணி நிறைஞ்சு கிடக்கு. So impossible to conduct soonest அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மாற்றி வச்சுட்டோம், டிசம்பர் மாதம் பிளான் பண்ணிட்டோம். ஸோ கோச்சிக்காமல் திரும்ப போயிருங்க அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு திரும்ப வர்றதுக்கான டிக்கெட்டை நாங்களே புக் பண்ணி தரோம், நீங்கள் எப்போ டிசம்பரில் ஈவெண்ட்டோ அப்போ முன்னாடியே உங்களுக்கு டிக்கெட்ஸ் புக் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, Rajasthan போகிற பிளான் தான் கட் ஆயிடுச்சு. இவரை பார்த்துட்டு ரிட்டர்ன் போயிடலாமேன்னு வந்தோம். இவர் வந்த உடனே ஒரு நாள் எங்களை மகாராஷ்டிராவில் Solapur இல் pandharpur உங்கிற பகுதியில் தான் ஒரு வீடு இருக்குது. பக்கத்தில் ஒரு நாற்பது முப்பது கிலோமீட்டர் போனால் அவருடைய தோட்டம், ஒரு எழுபது ஏக்கர் தோட்டம் தனித்தனியாக இருக்குது. நாற்பது ஏக்கர், பதினாறு ஏக்கர், பதினேழு தனித்தனியாக இருக்குது இடம். அப்போ ஒரு தோட்டத்துக்கு போனோம். அங்கே தான் உணவு காடு இருந்தது. அந்த உணவு காடை பற்றி ஒரு காணொலி எடுத்திருக்கோம், அதை அடுத்து பதிவு பண்ணுவோம். அவர் தோட்டத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது இவர் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு அமுச்சிட்டு போனார். அங்கே தான் அந்த நம்ம பாண்டுரங்கன் டெம்பிள், விட்டல் டெம்பிள் இங்கே அழைச்சிட்டு போனால். அதுக்கப்புறம் ஒரு மாட்டு சந்தை. இங்கே வந்து நவம்பர் ஒன்றுலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் மாட்டு சந்தை இங்கே தான் இருக்கும். ஒரு ஐம்பதாயிரம் மாடு வரும், அஞ்சு லட்சம் மக்கள் வருவாங்க அப்படின்னாரு. எங்களுக்கு ஒரே வியப்பாக இருந்துச்சு, இவ்வளோ மக்கள் எங்கே அஞ்சு லட்சம்லாம் என்ன சும்மா எதுவும் கதை விட்றாங்க அப்படின்ட்டு நாங்கள் திரும்ப கேட்டோம். இல்லை உண்மையிலே வருவாங்க, ரோடெல்லாம் பிளாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு நாங்கள், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, இதை கொஞ்சம் பிஸ்னஸாக பாருங்கள், எப்படியும் செலவு பண்ணியிருப்பீங்க, ட்ராவல் இருக்குது, ஸோ நீங்கள் ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆச்சுன்னா கைக்கு ஒரு செலவுக்கு ஆகும், நீங்கள் stall போடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் எங்களுக்குள்ளே பேசும்போது, நாங்கள் நண்பர்கள் நாலு அஞ்சு பேர் வந்து நாலு பேர் வந்துருந்தோம் இல்லைங்களா, எங்களுக்குள்ளே பேசும்போது நாங்கள் என்ன யோசித்தோம் அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணணுங்கிற நீடு கூட இல்லை, ஆனால் அந்த பர்பஸில் நம்ம இங்கே ஸ்டே பண்ணோன்னா இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியும். ஸோ ஒரு டூ டு த்ரீ டேஸ் தான் பார்த்துட்டு போகலாம், போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி சரி வரோன்னு சொல்லிட்டோம். அப்புறம் ஒரு யோசனை இருந்துச்சு, இல்லை இது ஒர்க் அவுட் ஆகுமா, இங்கே சேல் ஆகுமா, இதெல்லாம் நடக்காது, ஸோ அதையும் பார்த்த மாதிரி இருக்கா இதுவும் பார்த்த மாதிரி இருக்காது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவர் ஒரே வார்த்தை தான் கேட்டார், எஸ் ஆர் நோ, நீங்கள் இருக்கீங்களா போகிறீங்களா அப்படின்னு கேட்டார். அப்புறம் நாங்களே வந்து என்ன சொல்லிட்டோம், அஞ்சு நாலு நாள் நடக்கிற நிகழ்வு, மக்கள் நிறைய பேர் வருவாங்க, விவசாயி நிறைய பேர் வருவாங்க, சேல் இல்லைனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத காட்ட முடியும், விதைகள் இருக்குங்கிறத தெரிவிக்க முடியும், நீங்களும் இதை பார்த்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ண மாதிரி பேசினார். சரின்ட்டு ஆல்ட்டு போட்டோம், தங்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அப்போ தான் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த நாள் அடுத்த twist, அனில் கவாலு இங்கே வீட்டில் தங்குறது சூழ்நிலை கொஞ்சம் சிரமம். என்ன காரணம் அப்படின்னா, இங்கேருந்து நீங்கள் நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது, ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது, டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துலையே ஒரு tent போட்டு தங்கிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோடை பிளாக் பண்ணிடுவாங்க, மக்கள் நிறைய பேர் போக்குவரத்தில் இருக்கிறதுனால நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே பிளாக் பண்ணிடுவாங்க ரோடை. இந்த side two wheeler four wheeler எதுக்குமே அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எங்களுடைய மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிக்கிட்டு எங்கே நிகழ்வு நடக்க போகுதோ அந்த சந்தைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த சந்தைக்கு பக்கத்தில் வந்தோன்னா ஒரு இடத்த பிடிச்சி இங்கேவே பட்டறையை போட்டுடலாம் அப்படின்ட்டு அனில் கவாலி அவருடைய தோட்டத்துக்கே போயிட்டு மூங்கில் கம்புகள், அப்புறம் கீழே போடுற மேட்டு, கொஞ்சம் காட்சிப்படுத்துறதுக்கு விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். விதைகள், நெற்றுகள், காய்கறிகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு ரெண்டு நாள் அதான் எங்களுக்கு வேலை. என்ன என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ஒன்று இந்த வேலையை சரி முப்பத்தி ஒன்றாந்தேதி முழுமையாக tent போட்டு இங்கே தங்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. இதை கடையாகவும் பயன்படுத்திட்டு உள்ளே தங்கிக்கலாம், போகும்போது அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். படுதா வாங்கிட்டோம், ஸ்டாண்ட் நெட் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் என்னென்னலாம் தேவையோ ஒரு கேஸ் அடுப்பு சமைக்கிறதுக்கு, ஏன்னா ஒரு தடவை வெளில போய் சாப்பிட்டா செம காரமாக இருக்குது இங்கே. சப்பாத்தி டாலு ரெண்டுக்கும் தனித்தனியாக காசு கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு வேலைக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூபா நூற்றம்பது ரூபா ஆகுது. அப்போ நாலு பேர் ஒரு இவ்வளோ காஸ்ட் ஆகுது, சரி நம்மளே சமைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு நாலு நாளைக்கு சமைச்சிடலான்னே பிளான் பண்ணி அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். காய்கறி முதற்கொண்டு வாங்கிட்டு வந்து சமைக்கலாம்னு பிளான் பண்ணி எல்லாமே சமைச்சாச்சு. ஒரு நாள் சமைச்சாச்சு. அடுத்த நாள் விடிஞ்சால் நவம்பர் ஒன்று நிகழ்வு தொடங்குற நாள். சரி துவங்கலான்ட்டு எல்லா விதைகளையும் எடுத்து அலங்காரப்படுத்திட்டு விற்பனைக்கு தயாராகிட்டோம். இங்கே தான் அடுத்த twist என்ன அப்படின்னா, நம்ம கூட பயணப்பட்ட மணி அண்ணா வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஒரு கால் வந்தது. அப்புறம் வீட்டில் அர்ஜென்ட் ஒர்க்கு, ஸோ நான் தோட்டத்தில் வேலை இருக்குது, தோட்டத்தில் அர்ஜென்ட் ஒர்க்கு அப்படின்னாரு. சரி அர்ஜென்ட் ஒர்க்குன்ட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்து வச்ச டிஸ்பிளே பண்ண விதைகளை எடுத்து வச்சுட்டு திரும்ப கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளும் இவ்வளோ தூரம் பயணப்பட்டுட்டு இவ்வளோ வேலைகள் செஞ்சுட்டு இப்போ திடீர்னு கிளம்புறீங்களே அப்படின்னா, இல்லை போய் ஆகணும் அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார். சரி அவர் கிளம்பிட்டாரு, நம்ம இருந்து சமாளிப்போம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்தோம். அப்புறம் ஒரு ஒன் ஹவரில் என்ன பண்ணிட்டாரு பார்த்தசாரதி அண்ணனும் திடீர்னு அவருடைய பொருளை எடுத்து வச்சுட்டு, ஏன்னா இங்கே கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளமும் இருந்தது. இங்கே வர்ற மக்களுக்கு மராட்டி பேசுகிறாங்க, நம்ம டிரான்ஸ்லேட்டர் பயன்படுத்தினாலும் அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மராட்டியும் ஹிந்தியும் கலந்து பேசுகிறாங்க, அதை கரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணி காமிக்கிறதுல கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளித்து ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் என்ன பண்ணிட்டாரு, அடுத்து பார்த்தசாரதி அண்ணனும் பவனுமே பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு மாட்டு சந்தையை ஒரு சுற்று சுற்று வந்துட்டு ஈவினிங்கில் கிளம்புறேன் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் பதட்டமாயிருச்சு. எல்லாரும் நாலு பேர் சேர்ந்து தங்குறதா திட்டமிட்ட இந்த நிகழ்வு திடீர்னு இப்போ ஆளுக்கு ஒவ்வொருத்தவங்களா கிளம்புறாங்களே, டக்கு டக்குன்னு கிளம்புறாங்களே, என்னவா இருக்கும்? இப்போ நம்ம இப்போ இப்போ நம்மளுடைய திட்டம் என்ன? இப்போ என்னோட யோசனை என்னன்னா, நமக்காக ரிஸ்க் எடுத்து அனில் கவாலே அவருடைய ஒரு நாளை செலவு பண்ணி நிறைய வேலைகள் செஞ்சார். அவருடைய டாடா ஏஸ் ஒன்று எடுத்துக்கிட்டு, டெம்போ ஒன்று எடுத்துகிட்டு அவருடைய தோட்டத்தில் போயிட்டு கம்பு வெட்டுறதுலேருந்து இதை கொண்டு வந்து கட்டுறதுல தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறதுல சாப்பாடு உணவு எல்லா பொறுப்பும் எடுத்துக்கிட்டு அவர் ஒரு ஒரு வேலையாக செய்கிறாரு. ஒரு tent போட்டு இதில் ஒரு ரெண்டு நைட்டு தூங்கிட்டோம், தங்கிட்டோம். அப்போ இவ்வளோ வேலைகள் செஞ்சுட்டு கடைசியில் மொதல் நாள் காலைல ஒரு பத்து பத்தரை அப்போ தான் பொருளை எடுத்து வைக்கிறோம். ஒரு ஒன் ஹவர், அந்த ஒன் ஹவரை வச்சு ஜட்ஜ் பண்ணிட்டு ஜட்ஜ் பண்ணதோட மட்டும் இல்லாமல் கிளம்பவும் செஞ்சுட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்போ நான் உடனே பார்த்தேன், இப்போ நம்ம இவ்வளோ திட்டம் போட்டது எதுக்கு, இவ்வளோ வேலைகள் செஞ்சது எதுக்கு, இதை கொஞ்சம் இருந்துட்டு போகலாமே அப்படின்னு. எனக்கு முக்கியமான ஆர்டரு, நான் அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவங்களுடைய சூழ்நிலை சரி, அதுக்கு மேலேயும் நம்ம ரொம்ப இது பண்ண முடியாது அப்படின்ட்டு எனக்குள்ளவே நான் நினச்சிக்கிட்டு, சரி நம்ம கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அவர் அனில் கவாலி இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு, நம்ம போயிட்டோம் அப்படின்னா அவர் ஒட்டுமொத்தமாக என்ன நினச்சிருவாரு, சரி இவங்களோட இந்த இவங்களை இந்த அளவுக்கு நம்ம நம்பியிருக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருமோ அப்படின்னு ஒரு சின்ன தயக்கம், தயக்கத்திலே இருந்தேன், யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி என்ன ஆனாலும் சரி சமாளிப்போம் அப்படின்ட்டு அவருக்கே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நண்பர்கள்லாம் கிளம்பிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க, நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா, இங்கே நம்ம stall க்கு ஏதாவது வர முடியுமா அப்படின்னு கேட்டேன். நைட்டு சரி தங்குறதுக்கு கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு, தனியாக தங்குறதுக்கு ஏதாவது சிக்கல் இருக்குமா, ஏன்னா ரோட் சைடில் தான், ரோட்டு ஓரத்தில் தான் பந்தல் போட்டிருக்கோம், அதனால நிறைய மக்கள் இருக்காங்க, ஆனால் யாருமே தமிழ் தெரியாது, அதுதான் பெரிய சிரமமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல என்ன இருந்தாலும் தங்கலாம் அப்படின்ட்டு அவர் என்ன சொல்கிறாரு, ஒன் ஒன் ஹவரில் வந்துடுறேன், இங்கே ஃபார்மில் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஒரு ஒன் ஹவர் ஆகட்டும், ஒன் ஹவரில் நான் அங்கே வந்துடுறேன், ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் போகிறீங்களா விஜய்னு கேட்டார். இல்லைண்ணா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரி நைட்டு வந்துடுவார் அப்படின்னு பார்த்தா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவரும் ஃபோன் பண்ணி என்ன பண்ணிட்டாரு, நான் நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வரேன் அப்படின்ட்டாரு. அப்போ தான் நினச்சேன், என்ன தான் நடந்தாலும் சரி, நமக்கு எந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி சமாளிக்கணும் அப்படிங்கிற முடிவோடு தான் பிளான் பண்ணி தான் ட்ரிப்பே நம்ம பிளான் பண்ணோம். அதில் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் ஒன்று ஒன்று நடந்துட்டு தான் இருக்குது. சரி எதாக இருந்தாலும் சமாளிப்போம் அப்படின்ட்டு இங்கேவே ஆல்ட்டு போட்டாச்சு. இன்றைக்கி நைட்டும் இங்கே தான் தங்க போகிறோம். அடுத்து இப்போ என்ன யோசனையில் இருக்கோம் அப்படின்னா, நாளைக்கு நாளான்னைக்கு வந்து மக்களோட வரவு அதிகமாக இருக்கும். ஏன்னா சண்டே ரொம்ப அதிகமாக மக்கள் வருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அதே சமயத்தில் இருந்தாலும் இவருக்கு நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டோம், ஸோ இருக்கிறோன்னு சொல்லிட்டு திடீர்னு நம்மளும் கிளம்பணும் அப்படின்னா ஒருத்தர் போக ஒருத்தர் பின்னாடியே போயிட்டே இருக்காங்களே, ஏன்னா அவங்களுடைய எதுவும் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ எதாக இருந்தாலும் இருந்து சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம் அப்படின்ற முடிவு பண்ணி ஸ்டே பண்ணலாம்னு ஆரம்பித்தாச்சு. என்ன நடந்தாலும் இயற்கையின் பாதையில் பயணம் தொடரும்.